அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் குடிமை, kural எண் 959. நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும் காட்டும் குடிப்பிறந்தார் வாய்ச்சொல். ஒரு நிலத்திற்கு கீழே அல்லது நிலத்தினுடைய தன்மை என்ன என்பதை அந்த நிலத்திலிருந்து முளைத்து வெளிவரும் அந்த பயிர்கள் சொல்லிவிடும். அதுபோல் நல்ல குடியில் பிறந்தவரா என்பதை அவர் வாயிலிருந்து பிறக்கும் சொற்கள் காட்டிவிடும். The plants which come out of the land, a land, will show the quality of that land. Similarly, a person from a good family will be shown by the words from his mouth. இந்த குறளுடைய பொருள் போகிறதுக்கு முன்னாடி நேற்றைய வினாடி வினா நிகழ்ச்சிக்கு போயிடுவோம். நேற்று ஒரு குறள் கேட்டிருந்தேன். நாரின்மை என்ற சொல் நேற்று சொன்ன அந்த குறளை தவிர வேறொரு குறளில் ஐயன் உபயோகப்படுத்தியிருக்கிறார், பயன்படுத்தியிருக்கிறார். எந்த குறள் என்று கேட்டிருந்தேன். அந்த குறள் நாணாமை நாடாமை நாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதை தொழில். இங்கேயும் சொல்றார், ஒரு பேதை என்பவன் அன்பில்லாமல் இருப்பான் அப்படிங்கிறத சொல்றார். நிற்க இன்னைக்கு இந்த குறளுக்கு வருவோம். ஒரு நிலம் நல்ல நிலமா இல்லையா அப்படிங்கிறத இப்பெல்லாம் மண் பரிசோதனை என்று சாயில் டெஸ்டிங் என்று கொடுத்து நம்ம கண்டுபிடிக்கிறோம். லேபுக்கு அனுப்பிச்சு, ஆய்வகத்துக்கு அனுப்பிச்சு கண்டுபிடிக்கிறோம். அந்த மண்ணினுடைய தன்மை என்ன, அதில் என்ன சத்துக்கள் மிகுந்திருக்கு, அங்கே என்ன பயிர்கள் விளைவித்தால் நன்றாக வரும் என்றதெல்லாம் கண்டுபிடிக்கிறோம். ஆனால் அந்த காலத்தில் இந்த ஆய்வகமெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் ஐயன் ஒரு விஷயத்தை சொல்கிறார், ஆய்வகமாக பயன்படுத்திக்கலான்னு சொல்கிறார். என்னன்னா, நிலத்தினுடைய தன்மை என்பது அதில் என்ன கீழே கிடந்திருக்கிறதோ, ஒரு விதை போடுறீங்க, அந்த விதையிலிருந்து வெளியில் வரக்கூடிய அந்த பயிர் காட்டிவிடும். நீங்கள் நெல் கீழே விதைத்தால் வெளிவரும் அந்த நெற்கதிர்கள், அதனுடைய அரிசிகள் அந்த நெல்லினுடைய தன்மை, நிலத்தினுடைய தன்மையை காட்டிவிடும். நிலம் நல்ல நிலம், அதில் நல்ல சத்துக்கள் இருந்தால் அந்த அரிசியும் நல்ல சத்தாக வரும். நிலம் நல்ல சத்து கொண்டிருந்தால் அதன் மேல் இருக்கக்கூடிய மாமரத்திலிருந்து வரக்கூடிய மாம்பழமும் மாம்பழமும் அதிக இனிப்பாக இருக்கும். நிலத்தில் அதிக நீர்ச்சத்து இருந்தால் அதில் வளரும் தென்னை மரத்தினுடைய இளநீரும் சுவையாகவும் நிறையவும் இருக்கும். இப்படி நிலத்தில் இருக்கக்கூடிய தன்மையை அதில் இருந்து வரக்கூடிய அந்த கால்கள், அந்த பயிர்கள், நாற்றங்கால்கள் காட்டிவிடும். அது மாதிரி நல்ல குடியில் ஒரு மனிதன் பிறந்திருக்கிறானா இல்லையா என்பதற்கான அந்த ஆசிட் டெஸ்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அது என்னன்னா, அவன் வாயிலிருந்து வரக்கூடிய சொற்கள்.
என்ன மாதிரியான சொற்கள் நல்ல குடியிலிருந்து பிறந்தா வரும்? அன்புடன் வரும், ஆதரவுடன் வரும், ஆறுதலுடன் வரும், உண்மையுடன் வரும், ஊக்கத்துடன் வரும். இதெல்லாம் நல்ல குடியில் பிறந்த மனிதனுடைய வாயிலிருந்து வரும் சொற்கள். நல்ல குடி அல்லாத அல்ல குடியிலிருந்து, ஏன்னா தொல்காப்பியமே நல்லவை அல்லவை என்று சொல்கிறது. அகிரிணையே அதுதான் காரணம். அங்கே கெட்டவைன்னு சொல்லலை, உயர்தினை தாழ்திணைன்னு சொல்லலை, அகிரிணைன்னு தான் சொல்லுது. அதனால இங்கே நல்லவை அல்லவைன்னு சொல்லுவோம். அந்த அல்லவை குடியிலிருந்து பிறந்து வந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னா, நல்ல வார்த்தை பேச மாட்டார்கள். வாயை திறந்தால் கெட்ட வார்த்தை தான் வரும். வாயை திறந்தால் சாபம்தான் வரும், வாழ்த்து வராது. வாயை திறந்தால் கடுகடு சிடுகிடு சொற்கள் தான் வரும், அன்புடன் சொற்கள் வராது. இன்னொருவரை திருத்த வேண்டும் என்று நினைத்தாலும் கூட அது அன்பால், அன்பான மொழிகளால் திருத்த மாட்டார்கள். அதட்டுதலான, மிரட்டுதலான, நக்கலான, நையாண்டியான மொழிகள் தான் திருத்த வேண்டும் என்று நினைப்பார்கள். அதனால் யாகாவராயினும் நாகாக்கன்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார். அப்போது நம்ம ஒரு நல்ல குடியில் பிறந்தோங்கிற ஒரு தோற்றம் வெளியில் வரணும்னா நம்ம வாயிலிருந்து நல்ல சொற்கள் நம்ம காக்காமலே பிறந்து வர வேண்டும். மறந்தும் உன் வாயிலிருந்து தீமையான சொற்கள் வரக்கூடாது. அப்படிங்கிறதான் இந்த நல்ல குடிக்கான ஒரு ஆசிட் டெஸ்ட் அப்படின்னு ஐயன் சொல்லியிருக்கார். அப்போது நல்ல வார்த்தைகள் பேசினா மட்டும் போதுமா அப்படின்னா, உன் மனதிலிருந்து எப்பொழுதும் தூங்கிட்டு இருக்கும்போது எழுப்பி நீ ஒரு கேள்வி கேட்டால் கூட நீ நல்ல வார்த்தையாக, நேர்மறையாக, ஊக்கத்துடன், அன்பாக, ஆறுதலாக பேசுகிற அப்படின்னா அப்போ உன்னுடைய எண்ணங்கள் சிறந்தவையாக இருக்கும். நீ நடிக்கலை, அப்போ உங்கள்கிட்ட மற்ற நல்ல பண்புகளும் இருக்கும். பணிவுடன் நடப்பாய், அன்புடன் இருப்பாய், தோள் கொடுப்பாய், நட்பு பாராட்டுவாய், உறவை பேணுவாய், உண்மை விளம்புவாய், உறுதியாக இருப்பாய் நீ கொண்ட கொள்கையில். இப்படிப்பட்ட நல்ல பண்புகளும் உன் வாயிலிருந்து வரக்கூடிய நல்ல சொற்கள் தான் உனக்கு வெளிப்படுத்திவிடும். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை சந்திக்கும் போது நாங்கள் நெட்வொர்க்கிங் அப்படின்லாம் சொல்லுவோம். அதாவது ஒரு நட்பு பரிமாற்றம், நட்புறவாடல். என்ன பண்ணுவோம்? முதல்ல ஒரு விசிட்டிங் கார்டு எடுத்து கொடுப்போம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த மகாநதினு ஒரு படம் வரும், நம்ம கமலஹாசன் நடித்த படம். அதில் நாகூர் அனிஃபான் நாகூர் அனிஃபா இல்லை, ஒரு அனிஃபான்னு நினைக்கிறேன். அவர் வந்து ஒரு விசிட்டிங் கார்டு, பெரிய விசிட்டிங் கார்டை எடுத்து கொடுப்பார். நிறையா வரிசையாக எழுதியிருக்கும் அது. அந்த விசிட்டிங் கார்டை பார்த்தாவே அவர் டுபாக்கூர்னு தெரிஞ்சிடும். அந்த மாதிரி இல்லாமல் ஒழுங்காக ஒரு சின்ன விசிட்டிங் கார்டை நம்மளை பற்றி அறிமுகம் செஞ்சு அதை எடுத்து கொடுப்போம். இந்த மாதிரியான ஒரு விசிட்டிங் கார்டு ஒரு மனிதனுக்கு ஒரு தாளில் அடித்து கொடுக்க வேண்டியதில்லை, அவன் முகத்திலேயே வைத்திருக்கலாம் அப்படிங்கிறதான் வள்ளுவர் இங்க சொல்கிறார். எப்படி வைத்திருக்கிறது? முகத்தை சிரிச்சுக்கிட்டு இருந்து மட்டும் போதாது. சில பேர் சிரிச்சுக்கிட்டே கடுகடுன்னு பேசுவாங்க, சிரிச்சுக்கிட்டே கெட்ட வார்த்தை பேசுவாங்க. அதனால் சிரிப்பு மட்டும், புன்னகை மட்டும் அது விசிட்டிங் கார்டு அல்ல, அடையாள அட்டை அல்ல. அப்போ அடையாள அட்டை என்பது உன் வாயிலிருந்து பிறக்கும் சொற்களும் கூடத்தான்.
ஒருத்தர் வந்து நம்மகிட்ட ஆலோசனை கேட்குறாருங்க, இந்த மாதிரிங்க நான் ஒரு தொழில் பண்ணலாம் அப்படின்னு இருக்கிறேன். ஒருத்தர் புதுசாக கண் மருத்துவம் படிச்சுட்டு வர்றவர் எங்கிட்ட வந்து ஆலோசனை கேட்குறாரு. ஐயா, நீங்கள் ஒரு கண் மருத்துவராக 25 ஆண்டுகளுக்கு மேல் சிகிச்சை கொடுத்துட்டு வருகிறீங்க. நான் இப்போ வந்து கண் மருத்துவம் முடிச்சுட்டு வந்திருக்கிறேன், என்ன செய்யலாம் என்றால், அவருடைய பின்புலம் என்ன, அவருடைய பணபுலம் என்ன, அவர் எந்த இடத்தில் போய் தொழில் துவங்கப் போகிறார், இதையெல்லாம் நன்கு ஆராய்ந்து அவருக்கு நான் நல்லபடியாக ஆலோசனை சொல்ல வேண்டும். ஒருவேளை அவர் துவங்கும் இடத்தில் சரியாக போகாது என்றால், அது இந்த இடத்தில் நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு பதிலாங்க இங்கே நிறைய பேர் இருக்காங்க, நீங்கள் அவங்களோட ஒரு சிறப்பான ஒரு சிகிச்சையோ அல்லது ஒரு ஏதாவது ஒரு விஷயம் உங்கள்கிட்ட இருந்தால், யூஎஸ்பின்னு சொல்லுவோம், யூனிக் செல்லிங் ப்ரொபோஷன், அது உங்கள்கிட்ட இருந்தால் தான் உங்களுக்கு அந்த இடத்துல நீங்கள் செல்லுபடி ஆவீர்கள். மாறாக இன்னும் கொஞ்சம் தள்ளி போங்க, கொஞ்சம் கிராமத்துக்கு போங்க, அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க, அங்கே போய் ஆரம்பிக்கும் போது நீங்கள் வச்சது தான் சட்டம், நீங்கள் தான் ராஜா, அப்படி போங்க அப்படின்னு ஒரு ஆலோசனை சொல்லலாம். இதை அவர் ஏற்றுக்கலாம், ஏற்றுக்காமல் போகலாம். மாறாக <laughs> நாங்கள்லாம் 25 வருஷமாக இங்கே குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கிறோம், நீ நேற்று பெஞ்ச மழையில் முந்தா நேற்று பெஞ்ச மழையில் நேற்று முளைச்ச காலம், நீ இங்கே வந்து கிளினிக் ஆரம்பிச்சிருவியா? உனக்கு கூட்டம் வந்துருமா? நாங்கள்லாம் சும்மா விட்டுருவோமா? எங்கிட்ட என்னென்ன இருக்குது தெரியுமா? ஃபேக்கோ இருக்குது, லேசர் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது. என் ஜாதி தான் இந்த ஊரில் பெரிய ஜாதி, நான் இருக்கிற அமைப்பு தான் இந்த ஊர்லேயே பெரிய அமைப்பு, என்னை மீறி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிடுவியா அப்படின்னு கேட்டேன்னா என்னுடைய குடி என்னன்னு அங்கே தெரிஞ்சிடும். மாறாக தம்பி இங்கே வேண்டாங்க, இந்த சிக்கல்லாம் வருங்க, அங்கே போய் ஆரம்பிங்க, இது ஒரு ஆலோசனை சொல்கிறேன், நீங்கள் வேணா எடுத்துங்க, வேண்டாம்னா இங்கே ஆரம்பிங்க, தப்பு இல்லை. பட் அங்கே போய் ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். அப்படி நான் சொல்லியும் சிலர் சென்று ஆரம்பித்திருக்கிறார்கள். அப்போ என்னுடைய குடி என்ன குடின்னு அங்கே விளங்கிடும். இதைத்தாங்க வள்ளுவர் சொல்கிறார். நிலத்தில் கிடந்ததை கால் காட்டும் காட்டும் குடிப்பிறந்தார் வாய்ச்சொல். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம. செல்வரங்கம், ரிஷி திரளைய வழியை கிடமை சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, குணவாளையம் நாள்தோறும் நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.